பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். கனடிய தமிழ் காற்று வான் காற்று ஊடாக ஒரு கவிதை. அந்த கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து அன்பு சகோதரி அன்பு கவிஞர் திரேசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். வாருங்கள் என்னோடு கைகோக்க. கவிதை விந்தையான பணம். கைக்கு கைமாறும் பணம், கட்டி வைக்க ஆசை மனிதனுக்கு, கைக்கு வந்ததும் கருணை தூரமாகி விடுகிறது. விசித்திரமான ஆசைகள் பிறக்கின்றன, வேஷங்கள் போட வைக்கிறது. கைக்கு கைமாறும் பணம், கட்டி வைக்க ஆசை மனிதனுக்கு, கைக்கு வந்ததும் கருணை தூரமாகி விடுகிறது. விசித்திரமான ஆசைகள் பிறக்கின்றது, வேஷங்கள் போட வைக்கிறது. பணம் தான் வாழ்க்கை இல்லை, பணம் தேவை பண்போடு வாழ்வதற்கு. பாயும் சிறுத்தை பாய்வது எட்டிய தூரம்தான், பணம் என்ற தாள் பாய்வது பாதாளம் தேடித்தான். பணம்தான் வாழ்க்கை இல்லை, பணம் தேவை பண்போடு வாழ்வதற்கு. பாயும் சிறுத்தை பாய்வது எட்டிய தூரம்தான், பணம் என்ற தாள் பாய்வது பாதாளம் தேடித்தான். பணம் இல்லாத போது ஓடிவிட்ட உறவுகள், பணம் வந்ததும் தேடி வருவது விந்தை அல்ல. தேவைக்கு அதிகமாக தேடாதே, விந்தையான பணம் வந்து வேடிக்கையாக்கி விடுகிறது வாழ்க்கையை. பணம் இல்லாத போது ஓடிவிட்ட உறவுகள், பணம் வந்ததும் தேடி வருவது விந்தை அல்ல. தேவைக்கு அதிகமாக தேடாதே, விந்தையான பணம் வந்து வேடிக்கையாக்கி விடுகிறது வாழ்க்கையை. நன்றி அன்பு சகோதரி, அற்புதமாக எழுதியிருக்கின்றீர்கள் பணத்தை பற்றி. பணம் என்ன செய்யும் என்பதை அழகாக கவி வரியில் தந்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் சகோதரி திரேசா இந்திராணி கவிஞர் அவர்களே. மீண்டும் உங்களை அடுத்த கவிதையில் நிச்சயம் சந்திப்பேன் என்று உங்களுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு, என் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று வான் காற்று. நன்றி. இது ஆர் மோகன்.
ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, கிடைக்கும் மனிதனில்லே. ஆளையாளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. உன்னால் உயர்ந்த நிலையடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு. மண்ணாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு, மண்ணாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு, நாளும் முயன்று மேலும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.